குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக ஒரு புதிய ஜோதிட ஆய்வு பதிவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைய பதிவானது மிதுன ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான சனி வக்ர பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பலன்களை நம்ம பார்க்க போறோம். இந்த சனியினுடைய வக்ர பெயர்ச்சி நூற்று நாற்பத்தைந்து நாட்கள் ஏற்பட போகுது. அதாவது ஜூன் மாதம் முப்பதாம் தேதி தொடங்கி நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட நூற்று நாற்பத்தஞ்சு நாட்கள் இருக்க போகுது. ஸோ இந்த காலகட்டம் பலவிதமான மாற்றங்கள், பலவிதமான முக்கியமான நிகழ்வுகள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும். ஸோ இந்த நிகழ்வுகளை உங்களுக்கு ஆய்வு பதிவாக தொகுத்து கொடுக்கறதுக்காக இன்றைய பதிவு முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அது பயன் தரும். அதே மாதிரி இதுவரை நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோலாம் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போங்க. சரி, மிதுனராசி நன் நேயர்களுக்கு சனி வந்து ஒரு யோக கிரகம். ஏன்னா சனி உங்களுக்கு பாக்கியாதிபதியாக வர்றாரு. ஆனால் அவரே அவருடைய இன்னொரு வீடான மகரத்திற்கு அது எட்டாம் வீடாக வர்றதுனால அஷ்டமாதிபதியாகவும் வர்றாரு. ஸோ அவர் சில கெடுதல்களையும் பல நன்மைகளையும் செய்யக்கூடிய கிரகம் மிதுன ராசி லக்ன நேயர்களுக்கு. சரி, இப்போ இந்த சனி வக்ர பயிற்சி ஆகிறாரு. அது என்ன வக்ர பயிற்சினா, சனி பெயர்ச்சி கிடையாது. இது சனி பெயர்ச்சின்றது ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகிறது, அது இல்லை. இப்போ அவர் கும்பராசிலே தான் இருக்கார். வக்ர பயிற்சினா என்னன்னா, அவர் கும்பராசியில நேரான பாதையில நகர்ந்துகிட்டு இருந்தவர் வக்ர நிலைன்னு சொல்லக்கூடிய பின்னோக்கி நகர்வுக்கு வர்றாரு. ஆக்சுவலி அது பின்னோக்கி நகர்வு இல்லை, அது ஒரு போயிட்டு இருக்கக்கூடிய வேகம் கொஞ்சம் குறையும் நம்ம பூமியினுடைய வேகத்தை ஒத்து. அதை தான் வந்து வக்ர நிலைன்னு சொல்றாங்க. இதுக்குள்ள நம்ம போக வேண்டாம், ஏன்னா இது விஞ்ஞானம் சார்ந்த விஷயம். நம்ம இப்போ ஜோதிடத்துக்குள்ள வந்துடுவோம். சனியினுடைய வக்ர பெயர்ச்சியால என்ன மாதிரி பலன்கள் ஏற்படுதுன்றதை நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். அதாவது மிதுனராசி நேயர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல தான் இப்போ சனி இருக்காருங்க. ஸோ அவர் இருக்கிற இடத்துல முக்கியமான மாற்றங்கள் ஏற்படும். ஒன்பதாம் இடம்ன்றது என்ன? தந்தை, புரியுதுங்களா? ஸோ அப்பாவுடனான உறவுகள், அந்த உறவுகளில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏற்படும். என்ன மாதிரி மாற்றங்கள்? சில நேரங்களில் வந்துட்டு சண்டை வரலாம், சில நேரங்களில் ஒரு சின்ன பிரிவு வரலாம், சில நேரங்களில் ஒரு மனஸ்தாபம் வரலாம். அவர் நீங்கள் வெளியூரில் வேலை பார்க்குறீங்க, அப்பா ஊரில் இருக்கார், ஒரு மனஸ்தாபம், இப்போ அவரை பார்க்குறதுக்காக இல்லை ஊருக்கு போக வேண்டான்ற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறது வரலாம். ஒன்றா கூட்டு குடும்பம் இருந்தோம், அப்பா கூட உங்களுக்கு கொஞ்சம் பிஸ்னஸ்லேயோ அல்லது தொழிலையோ டேர்ம்ஸ் ஒத்து வராதனால நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய ஒய்ஃப் குழந்தைங்களை கூட்டிகிட்டு வெளில வர மாதிரி டேர்ம்ஸு இதெல்லாம் வரலாம். சொத்து பிரிவுகள், அப்பாவுடைய சொத்து பிள்ளைகளுக்கு பிரியிற அந்த சூழலில் உங்களுடைய தரப்பில் கொஞ்சம் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு ஒரு இது வரலாம். இந்த மாதிரி அப்பாவுடனான உறவுகளில் சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படலாம். இது வந்து ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனிச்சிங்கன்னா அப்பாவுக்கு உடல்நலம் பாதிக்கப்படும்ன்றதும் ஒரு வகையில் உண்மைதான். ஆனால் அதுக்கு அப்பா ஜாதகமும் இடம் கொடுத்தா தான் பாதிக்கும். புரியுதுங்களா? உங்கள் ஜாதகம் மட்டுமே வச்சு உங்களுடைய கோட்சாரத்தில் சனி இங்கே வந்ததுனால உடனே அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும்ன்றது முழுமையாக நம்ம சொல்லிட முடியாது. அப்பாவுக்குன்னு ஒரு பிறந்த ஜாதகம் ஒன்று இருக்குது, அவருக்குன்னு ஒரு கோட்சார பலன்கள் இருக்குல்ல, அவர் என்ன ராசியில் இருக்காரோ ஸோ அதை பொறுத்தும் மாறும். அதனால உடல்நல பாதிப்புகள் அப்பாவுக்கு முழுசாக இதை மட்டும் வச்சு வந்துடும் சொல்ல முடியாது. இருந்தாலும் ஒரு முன்னெச்சரிக்கைக்காக அப்பா ஜாதகத்தை அல்லது அப்பாவோட ராசியை வச்சு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அவருக்கு இந்த டைமில் உடல்நல பாதிப்பு, மருத்துவ செலவுகள் ஏதாவது வருதா, வர மாதிரி இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இது ஒன்று. ஒன்பதாம் இடம் தூர தேச பயணங்களை குறிக்கும். ஸோ வெளிநாடு ட்ராவல் பண்ணுறவங்க, ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ் உங்கள் நாட்டுக்குள்ளேயே ட்ராவல் பண்ணுறவங்க உங்கள் பயண நடவடிக்கைகளை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு போங்க. போகிற காரியம் சரியாக கரெக்டாக எல்லாம் போயே ஆகணுன்ற மாதிரி இருந்தால் மட்டும் போங்க. தவிர்க்க முடியாத சூழலில் போங்க, இல்லைன்னா போகாதீங்க. ஏன்னா இந்த பயணம்ன்றது அவ்வளோ சிறப்பாக உங்களுக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்க வேண்டிய ஒரு கால சூழலில் இல்லை. இது ஒன்று. ஆன்மீக காரியங்களில் கொஞ்சம் உங்களுக்கு ஈடுபாடு குறையலாம், கொஞ்சம் மந்தத்தன்மை ஏற்படலாம். என்னடா சாமி கும்பிட்டு என்னடா பிரயோஜனம், ஒன்றும் இல்லை, அந்த மாதிரி ஒரு ஒரு விரக்தி மனப்பான்மைகள் சில நேரங்களில் ஏற்படலாம். அப்பா மட்டும் இல்லை, அப்பா வழி உறவுகள். ஒருவேளை அப்பா சார் அப்பா இல்லை சார் அப்பா சின்ன வயசுல இறந்துட்டாங்க, சரி ஓகே. அப்பா வழி உறவுகள் யார்? சித்தப்பா, பெரியப்பா, பங்காளிகள், இந்த மாதிரி அப்பா வழி உறவுகள், அப்பா கூட பிறந்த அத்தை, இவங்க இவங்கெல்லாம் கூட அவங்க கூடயும் சில சில கசப்புகள் வரலாம். சனி உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் வர்றார் இல்லையா? ஸோ அஷ்டமாதிபதி ஒன்பதாம் இடத்தில் வந்து வக்ர நிலை அடையும் போது இடுப்புக்கு கீழ் பகுதி, இந்த அடி வயிற்று பகுதி, இந்த இடங்கள்ல சுளுக்கு பிடிச்சிக்கிறது, ஏதாவது கட்டிகள் அந்த மாதிரி வர்றது, ஏதாவது சின்ன அஜீரண கோளாறோ அல்லது கேஸ் பிடிப்போ வந்துட்டு சில நாட்களில் வலி வேதனைகளால் அவதிப்படக்கூடிய சூழல் ஏற்படலாம். ஸோ உணவு பழக்க வழக்கத்தை பார்த்து கரெக்டாக இது பண்ணிக்கோங்க. ஒரு கொப்பளமோ கட்டியோ சின்னதாக வந்தால் அதை சின்ன லெவல்லையே போய் சரி பண்ணிக்கோங்க. அதை வந்து விட்டு அது ரொம்ப பழுத்து போய் அதை வந்து டோட்டலாக எடுக்கணும், அதுக்கு ஒரு நாலு நாள் நீங்கள் பெட் ரெஸ்ட்டாக இருக்கணுன்ற மாதிரி ஆகி ஸோ அந்த மாதிரி சூழலுக்கெல்லாம் போக வேண்டாம். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. கல்லீரல், பித்தப்பை, கிட்னி, இந்த மாதிரி இதெல்லாம் அந்த எட்டாம் இடம் சார்ந்த உறுப்புகள், அது உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தலாம். கழிவு உறுப்பு, ஆசனவாய், மூலப்பை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு வாரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பார்த்து ரொம்ப காரசாரமாக, ரொம்ப மசாலா போட்டு ரொம்ப ஆயிலியான ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் தவிர்க்குதுங்க. அட்டமாதிபதி வக்கரமடையும் போது, அதுவும் அவரோட சொந்த வீட்டில் வக்கரமடையும் போது, நீண்ட நா நீண்ட காலமாக ஏதாவது ஆக்சிடென்ட்டு கேஸ் ஏதாவது நடந்துட்டு இருக்குதுன்னா அல்லது சொத்து கேஸ் ஏதாவது நடந்துட்டு இருக்குன்னா அந்த கேஸு தீர்ப்பாக வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? அதன் மூலமாக உங்களுக்கு ஏதாவது பணம் வரவோ அல்லது ஒரு பாசிட்டிவான ஒரு செய்தியோ வர்றதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். திடீர் பண வரவு, திடீர் அதிர்ஷ்டங்கள் நிச்சயமாக உண்டு. அதில் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ஒரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? உங்களுடைய மிதுன ராசி லக்னத்திற்கு சுபகர்த்தரி யோகம் ஏற்படுது. அது ஒரு முக்கியமான நல்ல விஷயம். காரணம் என்ன? உங்களுடைய ராசி அல்லது லக்னத்தை குரு அதுக்கு பக்கத்து வீட்டில் பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால, குரு பக்கத்தில் இருக்கிறதுனால இந்த சுபகர்த்தரி யோகம்ன்றது ஏற்படுதுங்க. அதனால உங்கள் லக்னம் சுப சுபத்துவம் பெறுது இந்த இந்த ஒரு இந்த வக்ர பயிற்சி பலன்கள் முடிகிற வரைக்குமே. அதனால பயப்பட வேண்டிய அமைப்பில் நல்லா இருக்கு. இது வந்து சனியினுடைய இருப்பு, அந்த இடத்த வச்சு நான் சொன்னேன், சரிங்களா? அதே மாதிரி சட்ட புறம்பான விஷயங்கள், தவறான வழியில பணம் சம்பாதிக்கிறது, நிறைய இந்த உள்ளடி வேலைகள் நடக்கக்கூடிய இடங்கள்ல அதிகமாக நீங்கள் இருக்கிறது, புழங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. உங்கள் கூட இருக்கிற நபர்கள் ஏதாவது சட்டவிரோதமான செயல்கள் செய்கிறாங்கன்னா அவங்கள விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கிறதுக்கான முயற்சிகளை செய்யுங்க. தெரிஞ்சு தெரியாமல் நடந்தால் அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது, கடவுள் தான் கதி. உங்களுக்கு தெரிஞ்சு சட்டவிரோதமாக ஏதாவது பண்ணுறாங்கன்னா நீங்கள் விலகி இருக்க முயற்சி எடுங்க. ஏன்னா அது அதனால் வரக்கூடிய பாதிப்புகள் உங்களை தாக்கலாம். சரி, பாக்கியாதிபதி வக்கரம் அடையும் போது என்ன ஆகும்னா, கடவுள், நான் முன்னாடி சொன்ன மாதிரி கடவுள் மேலே ஈடுபாடு குறையும் நான் சொன்னேன். கடவுள் அருள் உங்களை நோக்கி வருவதும் சற்று குறையும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், பைரவரை கெட்டியாக பிடிச்சிக்கணும். கால பைரவர் வழிபாட்டை ரொம்ப ஸ்ட்ராங்காக செய்யணும். பல தடைகள் வரும், பல கஷ்டங்கள் வரும், வழிபாடு செய்யவே விடாது. ஆனால் நான் ஒரு நாளைக்கு நூற்றி எட்டு தடவை பைரவருடைய மந்திரத்தை மனசுக்குள்ளே தியானம் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு சங்கல்பத்தை எடுத்துக்கிட்டு என்னதான் வந்தாலும் சரி அதை நான் செஞ்சே தீருவேன். நான் ரெண்டு நாள் ட்ராவல் பண்ணுற மாதிரி ட்ரெயினில் போகிறேன், ட்ரெயினில் உட்காந்து மந்திரம் சொல்லு அந்த டைமில், அந்த மாதிரி அந்த சங்கல்பத்தை விடாமல் பிடிச்சிங்க. இறுதியில் நன்மை அப்படின்ற அளவில் பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் கொண்டு போயிடும். அதே போல் சனியினுடைய ஸ்தான அமைப்பை வச்சு இப்போ நான் சொன்னேன். இப்போது பார்வை பலத்தை வச்சு நான் சொல்கிறேன் பாருங்க. உங்களுடைய ராசி அல்லது லக்னத்திற்கு பாக்கியஸ்தானத்தில் உள்ள சனி உங்களுடைய லாப ஸ்தானமான மேஷத்தை தன்னுடைய வக்ர மூன்றாம் பார்வையால் பார்க்கிறார். இது என்ன ஆகுதுன்னா, சொத்து ஏதாவது விற்க வேண்டி வந்துருங்க. நீண்ட காலமாக கையில் இருக்கிற ஏதாவது ஒரு சொத்து அதை விற்க வேண்டி வரலாம். நீண்ட காலமாக வச்சிருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஷேர் ஷேர்ஸ், ஏதாவது ஒரு கம்பெனி ஷேர்ஸ் வச்சிருக்கீங்கன்னா அதை விற்க வேண்டி வரலாம். நீண்ட காலமாக ஒரு பத்து வருஷமாக ஃபிக்ஸட் டெபாசிட்ல இது போட்டு வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை விற்க வேண்டி வரலாம். நீண்ட காலமாக உங்களுடன் இருக்கும் ஏதாவது ஒரு சொத்தை விற்க வேண்டி வரக்கூடிய காலம் ஏற்படலாம். ஆனால் அதன் மூலமாக பண வரவு நிச்சயமாக வரும், சரிங்களா? அதில் ஒன்றும் பாதிப்பு இல்லை. அதே போல் இரண்டாவது திருமண அமைப்புகளுக்காக முதல் திருமணம் சரியாக நடக்காமல் அந்த ஒரு ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு இரண்டாவது திருமணம் டக்குன்னு கைகூட வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதாவது ப்ராப்பராக எதிர்பார்க்கவே இல்லை, இப்படி திடீர் திடீர் திடீர்னு வந்து ஒரு கலாட்டா கல்யாணம் மாதிரி ஆகி போயிடுச்சு அந்த மாதிரி, புரிஞ்சுதா? நான் ஏதோ ஒன்று செய்ய போய் அது எங்கேயோ போய் முடிஞ்சு இப்போ பார்த்தா கடைசியெல்லாம் ஓகே ஆகி கல்யாணம் ஆயிடுச்சு, அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் மூத்த சகோதரர்களுக்கு ஏதாவது உடல்நிலை சரியில்லாமல் போகிறது அல்லது அவங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் பொருளாதாரம் தொழில் கஷ்டங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உங்கள் ஜாதக அடிப்படையில் இருக்குது. சில நேரங்களில் உங்கள் உங்களுக்கும் அவர்களுக்குமான பேச்சுவார்த்தைகளில் சுமூகமான நிலை இல்லாமல் இருக்கலாம், அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதே போல் மூன்றாம் இடத்திற்கு உங்களுடைய வக்ர சனியினுடைய பார்வை இருக்கு. மூன்றாம் இடம்ன்றது என்ன? கம்யூனிகேஷன். அதே மாதிரி இளைய சகோதரர்கள், அதே மாதிரி சிறு தூர பிரயாணங்கள், தைரியம், தன்னம்பிக்கை, வீரியம், ஆண்மை, இதெல்லாம் மூன்றாம் இடம். ஓகேங்களா? ஸோ இந்த நடுத்தர வயது ஆண்களுக்கு ஆண்மை சார்ந்த ஏதாவது சிறு சிறு குறைபாடுகள், சங்கடங்கள், கஷ்டங்கள் ஏற்படலாம். நீங்கள் நல்ல ஃபஸ்ட்டு ரிலாக்ஸ் ஆகுங்க, மெடிடேட் பண்ணுங்கள், சில உயர் உடற்பயிற்சிகள் எடுத்துங்க. உடனே போய் கண்ட மருந்தி சாப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு முதல்ல மனசளவில் இருக்கக்கூடிய குறைகளை, கஷ்டங்களை வெளியில் சொல்லுங்கள். மனம் விட்டு உங்கள் தம் உங்கள் உங்களுடைய துணைவியார் அல்லது துணைவர் கூட நல்லா பேசுங்க. அதுக்கு பிறகு ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டு ஏதாவது ஒரு ஒரு நல்ல மூலிகை வைத்தியமோ அல்லது நல்ல அனுபவமிக்க மருத்துவர்கள்ட்ட போய் பண்ணக்கூடிய வைத்தியமோ ஏதாவது ஒன்று செஞ்சுக்கோங்க. இப்போ ரொம்ப காலம் நீண்ட காலம் செய்ய வேண்டிய மாதிரிலாம் வராது. ஒரு ஜஸ்ட் ஒரு பிரச்சனை கொஞ்சம் சாப்பிட்டா சரியாக போயிடுச்சு, அந்த லெவலுக்கு நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். சரிங்களா? இது ஒன்று. தைரியம் சற்று குறையும். சில நேரங்களில் உங்களுடைய முடிவுகள் மேலே உங்களுக்கே சந்தேகம் வரலாம். சில நேரம் நான் செய்யறது கரெக்டாக, என்னால் இது முடியுமா, இதில் இறங்கலாமா, நான் க என்னால் ரெகுலராக அதுதான் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஆனால் புதுசாக அதே மாதிரி இன்னொரு வாய்ப்பு வரும்போது இல்லை என்னால் முடியுமா, நான் கொஞ்சம் பயந்துட்டேன், அந்த மாதிரி ஒரு ஒரு இரண்டாவது செகண்ட் தாட்னு சொல்லுவாங்கள்ல, ஒரு யோசனை அதிகமாக வருது, தேவையற்ற யோசனை, அதுதான் வரும். உங்களுக்கு தைரியத்தை கெடுக்கும், தன்னம்பிக்கையை குலைக்கும். ஸோ ஒருவேளை உங்களுக்கு தைரியம் பத்தலைன்னா உங்கள் வீட்டில் மனைவி அல்லது அப்பா அம்மா அல்லது அண்ணன் தம்பி யாராவது இருக்காங்கன்னா அவங்ககிட்ட பேசி கலந்துக்கிட்டு அவங்களுடைய தைரியத்தோடு சேர்த்து நீங்கள் முடிவெடுங்க. இளைய சகோதரர்களுக்கும் நான் முன்ன சொன்ன மாதிரி மூத்த சகோதரர்கள் சொன்ன மாதிரி அவங்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது விஷயம் வரலாம், அல்லது அவங்களுக்கு ஏதாவது தனியாக தொழில் பிரச்சனைகள் ஏதாவது வரலாம். ஏன்னா மூன்றாம் இடம்ன்றது இளைய சகோதரம், பதினொன்றாம் இடம்ன்றது மூத்த சகோதரம், ரெண்டுமே சனியோட வக்கர பார்வையில் இருக்குது. ஸோ mithuna rasi பொறுத்த வரைக்கும், மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சகோதர சகோதரிகள் கிட்ட கொஞ்சம் ஒரு அந்த ஒரு அஞ்சு மாதம் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். சரிங்களா? அவங்களால உங்களுக்கு தொல்லை வருன்றது இல்லை, சில நேரங்களில் உங்களால் அவங்களுக்கும் கூட தொல்லை வந்துடலாம். ஸோ கொஞ்சம் பார்த்துருங்க. அதே போல் கம்யூனிகேஷன், அரசு துறைகளில் வேலை பார்க்குறவங்க, போஸ்ட்மேனு, குரியர் வேலை பார்க்குறவங்க, டெலிவரி பண்ணுறவங்க, இந்த மாதிரி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு விஷயத்தை கொண்டு போய் சேர்த்துறவங்க இருக்காங்க இல்லையா, ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய தக அந்த அந்த எதை கொண்டு போய் சேர்த்துறீங்களோ அது மிஸ் ஆகிறதுக்கோ, தவறான முறையில் கொண்டு போய் சேர்த்தப்பட்டு அதனால் ஒரு பிரச்சனை ஃபாலோ, அந்த மாதிரி விஷயங்கள் வரலாம். ஒன்றும் இல்லைங்க, சாதாரணமாக நீங்கள் ஒருத்தங்களுக்கு ஃபோனில் பேச நல்லா இருக்கியா, நீ வருவேன்னு பார்த்தா வரவே இல்லை அப்படின்னு சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன எடுத்துப்பாங்க, ஏன் வேலை வெட்டி இல்லாமல் சும்மா தானே இருக்கேன், ஏன் வரமாட்டே அப்படின்னு கேட்குறேன்னு நினச்சிப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய பேச்சு தவறாக சித்தரிக்கப்படக்கூடிய சூழல் ஏற்படும். ஏன்னா மூணாம் இடம்ன்றது கம்யூனிகேஷன்ஸ், புரியுதுங்களா? தகவல் பரிமாற்றம்.
அதே மாதிரி மார்க்கெட்டிங் துறையில் இருக்கவங்களும் இந்த டைமில் கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. மிதுன ராசி மிதுன லக்னத்தை சார்ந்த ஜோதிடர்கள் இருந்தாலும் அவங்களுக்கும் அந்த பலன் சொல்கிறதுல உங்களுக்கு சில சில சங்கடங்கள் ஏற்படலாம். அடுத்து சின்ன சின்ன போக்குவரத்து, இந்த ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் இந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு ஏதாவது வண்டி ரிப்பேர் ஆகிறது, சின்னதாக அடிபடுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். அதனால் கொஞ்சம் வண்டி வாகனங்களையும் கொஞ்சம் எச்சரிக்கை. இறுதியாக உங்களுடைய லக்னம் அல்லது ராசிக்கு ஆறாம் வீட்டில் சனியினுடைய பார்வை, விருச்சிகம். ஆறாம் இடத்துக்கு சனி பார்வை வரும்போது திடீர்னு ஒரு கடன் வாங்க வேண்டிய சூழல் வந்துருங்க. ஒரு ஒரு தொகை கடன் வாங்கி அதன் மூலமாக ஒரு இப்போ அதை வாங்கியே ஆகணுன்ற மாதிரி ஒரு சூழலுக்கு தள்ளப்படுற மாதிரி ஒரு சூழல் வந்துடும். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், முடிஞ்ச அளவுக்கு நல்ல கடனாக வாங்குங்க, சரிங்களா? ஒரு ஹவுசிங் லோனு, ஒரு வெஹிக்கிள் லோனு, ஒரு பர்சனல் லோன் எடுத்து ஒரு நகை வாங்கி அம்மாவுக்கு மனைவிக்கு போடுறது, அதெல்லாம் சேவிங்ஸ் தானே நகைன்றது. அந்த மாதிரி ஏதாவது செஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா அப்படி இல்லைன்னா நெகட்டிவான விஷயங்களுக்காக கடன் வாங்க வேண்டி வந்துடும். ஸோ இந்த டைமில் கடன் வாங்குற சூழல் வரும். பார்த்து பாசிட்டிவான விஷயங்களுக்கு கடன் வாங்கிக்கோங்க, அளவாக வாங்குங்க. கோடிக்கணக்கில் வாங்கி லைஃப் லாங் கடன் கட்டுற மாதிரி ஆகிடாதீங்க. இந்த டைமில் வாங்குற கடன் தான் ரொம்ப பெருசாகிடும். ஏன்னா இந்த டைமில் கேட்குற இடத்துலலாம் கிடைக்கும். அதுதான் இந்த டைம், அதுதான் கடன் வாங்க வேண்டிய சூழல். கேட்குற இடத்துலலாம் கடன் கொடுப்பாங்க. அதுக்காக வாங்கி வாங்கி என்ன பண்ணுவீங்க, இவ் நானா இவ்வளோ கடன் வாங்கினன்ற மாதிரி ஆகிடும் கடைசியாக. நீண்ட காலம் ஏதாவது கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் போயிட்டுருக்குன்னா இந்த டைமில் உங்களுக்கு கொஞ்சம் ஃபேவரபிள் இல்லாத ஒரு சூழல் வரலாம். கொஞ்சம் பார்த்துருங்க. அக்கம் பக்கம் பக்கத்து தோப்பு, பக்கத்து வீடு இந்த மாதிரி இருக்கும் கூட சிறு தகராறு வந்து ஒரு சின்ன சட்டச்சிக்கல் லெவலுக்கு போய் இதாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சுமூகமாக பேசிக்க பார்த்துக்கோங்க. அது வேலை செய்கிற இடத்துல இருந்தாலும் வீட்டில் இருந்தாலும். அரசு துறைகளில் வேலை பார்க்குறவங்க, சேவைத்துறைன்னு சொல்லக்கூடிய சர்வீஸ் செக்டரில் வேலை பார்க்குறவங்களுக்கும் வேலையில் கடுமையான வேலைப்பளு, சில நேரங்களில் மேலதிகாரிகள் அல்லது கூட வேலை பார்க்குறவங்களால சில மன உளைச்சலுக்கும் ஆளாகுவீர்கள். இதுவும் நடக்கும். அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நோய்க்கு மருந்து சாப்பிட்ற மாதிரி, அதாவது டாக்டரை போய் பார்த்து ஒரு நாலு நாள் மூணு நாள் பெட் ரெஸ்ட்டாக இருக்கிற மாதிரி ஒரு சூழல் வரலாம். ஒன்று மருந்து சாப்பிட்ற மாதிரி வரும் ஒரு ரெண்டு மாதம், அல்லது ஒரு நாலு நாள் மூணு நாள் அட்மிட் ஆகிற மாதிரி வரும். ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லாமல் போய் இந்த மாதிரி ஏதாவது, புரியுதுங்களா? ஸோ ஹெல்த் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. பார்த்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதுவுமே பெருசாக பயப்பட வேண்டியது இல்லைங்க. ரொம்ப பெரிய அளவு பாதிப்புகள் வந்துடும் அந்த மாதிரிலாம் பயப்பட வேணாம். உங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே தான் இருக்கும், கண்ட்ரோல் மீறியெல்லாம் போகாது. ஏன்னா லக்னம் சுபகர்த்தரி யோகத்தில் இருக்குன்னு நான் முன்னாடியே சொன்னேன். அதனால் பெரிய பாதிப்புகள் வந்துடாது, சும்மா வந்து தலை காட்டிட்டு போயிடும், அவ்வளோதான். புரியுதுங்களா? சரி, இதுதான் உங்களுக்கு இந்த சனியினுடைய வக்ர பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பலன்கள். சார் கல்வி, மற்ற தொழில், பண வரவு இதெல்லாம் சொல்லவே இல்லை. அதெல்லாம் சனி பார்வைக்குள்ளே வரல சார், அதனால நான் சொல்லலை, சரிங்களா? அதனால் பயப்பட வேண்டாம். மற்ற விஷயங்கள்லாம் சிறப்பாக தான் இருக்குது. நான் சொல்லாத விஷயங்கள் எதுவுமே பாதிப்புகள் இல்லை, நல்லா இருக்குன்றதை நீங்கள் கருத்தில் எடுத்துக்கணும். சரி, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள், கடுமையான பிரச்சனைகள் வரும்போது பைரவரை மனசுக்குள்ள நினச்சிங்க. பைரவ அஷ்டகத்தை அடிக்கடி கேளுங்க. பைரவரை ரெகுலராக கும்பிடுங்க, சரிங்களா? பைரவமூர்த்தி சனியினுடைய குருவாக வர்றவர். அதனால சனியை பெருமளவு கண்ட்ரோல் பண்ணக்கூடியவர் பைரவர்.
இதில் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருப்பின் கீழே கமெண்ட்ல கேளுங்க. நான் சொன்ன பலன்கள் உங்களுக்கு ஒத்து போகிற பட்சத்தில் கமெண்ட்ஸில் எழுதுங்க. இது மற்ற நேயர்களுக்கு பயன் தரும். ஒருவேளை ஒத்து வரலைனாலும் சார் எனக்கு ஒத்து வரலைனாவது எழுதலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா இது ஒரு ஆய்வு பதிவு தான், நாங்களுமே தெரிஞ்சுக்கிறோம் தான், சரிங்களா? ஸோ மற்றவர்களுக்கும் அது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அதே மாதிரி இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஏன்னா அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது அமானுஷ்ய சந்தேகங்களோ, ஜோதிடம் கன்சல்டேஷனோ, பாமிஸ்ட்ரி கைரேகை அல்லது நியூமராலஜி கன்சல்டேஷனோ தேவைன்னா, ஜாதகம் கையால் எழுதணும்னா நீங்கள் கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். துல்லியமான முறையில் கணித்து உங்களுக்கான பலன்களை கொடுத்துடலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோல் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.